அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என எண்ணி அவதியுறும் கன்னிராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் கிடைக்க போகும் பொக்கிஷம் என்ன? குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரி முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் முன் வைத்த காலை பின் வைக்காமல் வெற்றி நடை போடும் கண்ணரா கன்னிராசனையர்கள் நீங்கள் யாரையாவது நம்பிவிட்டால் வாரி வழங்கி விடுவீங்க. எடுத்த முடிவில் இருந்து சிறிதும் இறங்கி வர மாட்டீங்க. எந்த விதமான சிரமங்களையும் சமாளித்து வாழ்வில் வெற்றி கனியை பறிக்கக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் கௌரவம் உடையவர்களாக விளங்குவீங்க. அப்படிப்பட்ட கன்னிராசினியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இவை இரண்டும் சாதகமில்லா கிரக அமைப்புகள் தான். இருந்தாலும் கூட ராசிக்குரிய புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ராசியில் பலம் கொடுகிறதுங்க. எதை செய்தாலும் அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாய் முடியும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை தொழிலில் உள்ள நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சியில் இருக்கிறாரு.
இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் பொருளாதாரம் நல்ல முறையில் உயருங்க. கலைஞர்களுக்கு அற்புதமான ஒரு காலமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தில் சூரியன் இருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்பதால அரசாங்க சம்பந்தமான உதவிகளும் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்க இருக்கு. குறிப்பா வெளிநாட்டு வேலை முயற்சி பலன் தரும் கிரக நிலைகள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் கேது, செவ்வாய், சகோதர உறவுகள்ல கவனம் தேவைங்க. செவ்வாய், சனி, ராகு பார்வை சிறிய நெருக்கடிகளை தரலாம். அது உடல்நிலை நெருக்கடியாக இருக்கலாங்க. எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா சிறிய விபத்துக்கள் ஏற்படலாம். சிலருக்கு சிறிய அறுவை சிகிச்சைகள் நிகழும் வாய்ப்புகளும் உண்டுங்க. சுபகாரிய முயற்சிகள் சோர்வையும் ஏமாற்றத்தையும் தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் புதன் இந்த சனி பெயர்ச்சியால் இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபட இருக்கீங்க. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி வரலாம். பணவரத்து திருப்திகரமாக இருக்குங்க. பல வகையிலும் பிறர் உதவி கிடைக்க பெற இருக்கீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்குங்க. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்துடன் அனைவரிடமும் பழகுவீங்க. காரிய தடைகள் உண்டாகி நீங்குங்க. நற்பலன்கள் உண்டாக இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பயணங்கள் சாதகமான பலன் தருங்க. மனக்கவலை நீங்கி தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மனக்கவலை நீங்கி நான் தெளிவு உண்டாகுங்க. எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயர இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நன்கு முடியுங்க. புதிய நபர்களால் நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய ஆர்டர்கள் பெறவும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யவும் அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்காக பொறுப்புகள் ஏற்கும் போது மிகவும் கவனமாடு இருப்பது நல்லதுங்க. வீண் பழி ஏற்படாமல் தடுக்கப்படுங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் சிறக்க கடுமையாக உழைக்க வேண்டியிருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளிடம் நற்பெயர் வாங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. இதன் காரணமாக அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தருங்க. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடுங்க. பிள்ளைகளினுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாக இருக்கு. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மை உண்டாக இருக்கு. சந்தோஷமான நிலை காணப்படுங்க. பெண்களுக்கு மற்றவர்கள் உதவி கிடைப்பதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனைகள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்களும் கூட சாதகமாக முடிய இருக்குதுங்க. அதே போல் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மகசூல் அதிகரிக்கும். இதனால் கொள்முதல் பொருட்களை விற்று நல்ல லாபத்தை பெற இருக்கீங்க. நெருங்கியவர்களுக்கு அரிய உதவிகளை செய்து கௌரவம் அடைய இருக்கீங்க. உங்களுடைய சிந்தனையில் தெளிவு பிறக்க இருக்கு. செயலில் வேகம் அதிகரிக்குங்க. புதிய நிலைகளை வாங்குவதற்கு கடன் கிடைக்குங்க. உங்களுடைய காலனிகளில் வேலை செய்ய திறமையான ஆட்கள் கிடைப்பாங்க என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வாங்க. எதிரிகளின் ரகசிய திட்டங்களை அமல்படுத்தி புகழ் அடைய இருக்கீங்க. மேலிடத்தின் ஆதரவை பெற இருக்கீங்க. ஆனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றுங்க. அதனால் அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளிலும் சுமூகமாக முடியுங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வருங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையுங்க. பொருளாதார வசதிகள் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்க இருக்கீங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றி காண இருக்கீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து முன்னேற்ற பாதை பயணிக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சதுர்த்தி விரதம் இருங்க, விநாயகரை வழிபடுங்க, எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.